மாகாண முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் அவர்கள் இது ஒரு நுளம்பு மருந்தடிக்கும் சபை என்று அவரே போட்டியிட்டுக் கொண்டு அவரே சொன்னது மக்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
அமெரிக்க வியூகத்துக்குள்ளே இலங்கை ஒத்துழைத்து IMF போன்ற விடயங்களோடு சேர்ந்து இயங்குகின்ற பொம்மை அரசாக இருக்கக்கூடிய இந்த அனுரனுடைய காலத்திலே
இவர்கள் EPDPயை ஒரு சிங்கள கட்சி அல்லது ஒட்டுக்குழு என்றுதான் வர்ணித்தார்கள், திட்டிக் கொண்டார்கள்.
சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவோடு காட்சி தருகின்ற விடயம் வந்து மக்கள் மத்தியிலே ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கிறது.
அவர்களால் இந்த படுகொலையை, உணவை மறுத்து, மருந்து பொருட்களை மறுத்து காசாவில் வாழும் மக்களை படுகொலை செய்வதை தடுக்க முடியவில்லை.
அப்ப இலங்கை தீவிலே நடைபெற்ற செம்மணி சந்திரிகாவினுடைய காலத்திலே இன்று அந்த புதைகுழிகள் மீண்டும் எங்களுக்கு முன்னால் கிளம்பப்படுகிறது.
செம்மணி படுகொலை மீண்டும் கிண்டப்படுகின்றது.
திருக்கேதீஸ்வரம், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றது.
இந்த பாராளுமன்ற பாதை கடந்த 15 ஆண்டுகளாக எங்கள் மீது அடிமை சுமையை ஏற்றியது ஒழிய எந்த நன்மையும் தரவில்லை என்ற விமர்சனம் சரிதானே? KAELEER நேயர்களுக்கு வணக்கம். உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து மீண்டும் உள்ளூராட்சி தேர்தல் ஆசனங்கள் போதாமையாலும் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதனூடாக தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலும் மீண்டும் பல புனித கூட்டுக்கள் ஏற்படுத்தப்படுகின்றது. கடந்த காலத்தில் கடும் வார்த்தைகளால் திட்டிக் கொண்ட இவர்களோடு சேருவதை விட அல்லது இவர்களோடு சேர்வது என்பது தற்கொலைக்கு சமானம், இவர்கள் எந்த காலத்திலும் மக்களுக்கு சேவை செய்தவர்கள் அல்ல, மக்களுக்கு எதிராக நின்றவர்கள், மக்களுடைய லட்சியத்தை குறுக்கறுத்தவர்கள், காட்டிக் கொடுத்தவர்கள் என்றெல்லாம் சரமாரியாக திட்டிக் கொண்டவர்கள் தோளோடு தோள் தொட்டு நின்று புகைப்படங்களுக்கு காட்சியளிக்கின்றார்கள், பத்திரிகைகளில் பேட்டியளிக்கின்றார்கள். இதனை கண்டித்தும் ஆதரித்தும் வாத பிரதிவாதங்கள் எழுகின்றது. முதலில் உள்ளூராட்சி சபை என்றால் என்ன? உள்ளூராட்சி சபை பற்றி இந்த உள்ளூராட்சி சபைக்கு போட்டியிட்ட முன்னாள் வடகிழக்கு மாகாண முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் அவர்கள் இது ஒரு நுளம்பு மருந்தடிக்கும் சபை என்று அவரே போட்டியிட்டுக் கொண்டு அவரே சொன்னது மக்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். இது சம்பந்தமாக எங்களோடு பேச தமிழ்நெட் நிறுவன ஆசிரியர் ஜெயச்சந்திரன் கோபிநாத் இணைந்துள்ளார். வணக்கம் ஜெயச்சந்திரன்.
வணக்கம் அருட்குமார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது இந்த தேர்தலில் போட்டியிட்ட கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் உள்ளூராட்சி தேர்தலில் சிங்கள கட்சிகளை வெல்லவிடக்கூடாது, என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லியே வாக்கு கேட்டார். இப்போது இந்த புனித கூட்டுக்களை ஸ்ரீதரன் அவர்கள் ரசித்த மாதிரியும் இல்லை. அதாவது இந்த கூட்டுக்களால் ஒற்றுமை அடைய வேண்டிய தமிழினம், அவர்களுடைய பாஷையில் சொல்ல போனால் ஒற்றுமைப்பட வேண்டிய தமிழினம் கட்சிகளுக்குள்ளேயே வேற்றுமைப்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், இதிலே வந்து இது எப்படியான விந்தைகள் எப்படி ஏன் நடைபெறுகின்றன என்று பார்த்தால், அதாவது அமெரிக்க வியூகத்துக்குள்ளே இலங்கை ஒத்துழைத்து IMF போன்ற விடயங்களோடு சேர்ந்து இயங்குகின்ற பொம்மை அரசாக இருக்கக்கூடிய இந்த அனுரவனுடைய காலத்திலே இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்கின்ற இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிற சூழலிலே இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த பீடத்திடம் மோடி போன்றவர்கள் வந்து காலையில் தொட்டு வணங்குகின்ற சூழல் விந்தையாக ஏற்பட்டிருப்பதைப் போல இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருந்து 13வது சட்ட திருத்தம் என்ற ஒரு போலியான ஒரு தீர்வு வந்த பொழுது அதை எதிர்ப்பதிலே முரண்பாடு கண்டிருந்து பல வருடங்களாக அதிலே சிக்கலான ஒரு சூழலிலே பயணித்த இந்த கட்சிகள் இன்று திடீரென்று பழையதை மறந்து 13லே இருந்து ஆரம்பிக்கக்கூடாது, 13 தீர்வாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றதில் தீவிரமாக இருந்தவர்கள் கூட 13 தான் எங்கள் தீர்வு என்று சொல்லுகிறவர்களோடு கைகோர்க்கின்ற அந்த விந்தை நடைபெறுகின்றது. இந்த விந்தைக்கெல்லாம் காரணம் புவிசார் அரசியல். நாங்கள் நினைப்பதைப் போல ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதமோ அல்லது ஒரு சிங்கள முற்போக்கு சக்தியாக தன்னை காட்டிக்கொள்ளுகின்ற NPPக்கு பின்னாலே தமிழ் மக்களுடைய வாக்கு போய்விடக்கூடாது என்பதை தடுப்பதற்காகத்தான் இந்த ஒற்றுமை வருகிறது என்றால் இந்த ஒற்றுமை ஏற்கனவே கொள்கை அடிப்படையில் வந்திருக்க வேண்டும். ஆகவே இப்பொழுது இந்த ஒற்றுமை தோன்றுவதற்கான காரணம் அமெரிக்காவுக்கு விசுவாசமாக இருப்பவர்களும் இந்தியாவுக்கு விசுவாசமாக இருப்பவர்களும் தமிழர் தரப்பிலே ஒன்றாக இணைகின்றார்கள். அதற்கு புவிசார் அரசியல் தேவைகள், அந்த தேவை எப்படி சிங்கள தரப்பிலே உருவாக்கி இருக்கிறதோ அதை போல தமிழர் தரப்பிலேயும் அந்த தேவைகளை உருவாக்கிறது. இவர்கள் வந்து ஏகாதிபத்தியங்களுடைய விசுவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் இன்று இணைகின்றார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
நீங்கள் குறிப்பிடுவது போல அண்மையில் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த கஜேந்திரகுமார் அவர்கள் NPP அரசின் வருகை என்பது ஒரு சிவப்பு பயங்கரவாதம் என்று பேசியது ஞாபகம் இருக்கின்றது. அதுபோல சிங்கள கட்சிகள் வடகிழக்கில் வரக்கூடாது என்ற ஸ்ரீதரனின் வாதத்துக்கே வருவோம். முன்பு கூட இவர்கள் EPDPயை ஒரு சிங்கள கட்சி அல்லது ஒட்டுக்குழு என்றுதான் வர்ணித்தார்கள், திட்டிக் கொண்டார்கள். ஆனால் அப்போதும் கூட சேனாதிராஜா ஒரு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்ற தேவைப்பட்ட போது தொலைபேசியில் டக்ளஸ் தேவானந்தாவை அழைத்து பேசிக்கொண்டார், இணைந்தார். ஆக மொத்தத்தில் இவர்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அல்லது பதவி சுகம் அனுபவிக்க வேண்டிய தேவை ஏற்படும் போது மக்களுடைய நலன்களை பிரதிபலிக்காத இவர்களுடைய பழைய ஏச்சு பேச்சுக்களை மறந்து ஒற்றுமைப்படுவது என்பது நடக்கின்றது தானே?
ஆமாம், முந்தைய வந்து முன்னே காலங்களிலே தொலைபேசியிலோ நேரடியாக தோற்றமளிக்காமல் ஒளிந்து ஒப்பந்தங்களை போட்டுக்கொண்டவர்கள் இப்பொழுது பகிரங்கமாகவே வந்து ஒன்றாக இருந்து அதை பற்றி அந்த ஒற்றுமையாக செயற்படுவதை போன்ற தோற்றப்பாடுகளை எல்லாம் வெளிப்படுத்துகின்றார்கள். இப்பொழுது சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவோடு காட்சி தருகின்ற விடயம் வந்து மக்கள் மத்தியிலே ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. இந்த சிக்கலிலே மற்ற சிக்கல் மறைக்கப்படுகிறது. இன்னொரு பக்கத்திலேயும் இதே போன்ற குரூரமான வேலைகளை செய்தவர்களோடும் இணைகின்ற தன்மை மற்ற பக்கத்திலேயும் இருக்கின்றது. இப்படியான விடயங்களை எல்லாம் பலர் சுட்டிக்காட்டி கட்டுரைகளும் எழுதி வருகின்றார்கள். இருந்த பொழுதும் இந்த உருவாகியிருக்கிற சூழல், இந்த தமிழர்களுடைய வாக்கு திசை திரும்பி வேறு தரப்புக்கு போகிறது என்ற அந்த அச்சத்தை இந்த புவிசார் அரசியல் கூட தனக்கு தேவைக்கு பயன்படுத்திக் கொள்கிறது என்றதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
நீங்கள் குறிப்பிடுவது போல புவிசார் அரசியல் இந்த வாக்கு வங்கியையும் குறிவைக்கின்றது அல்லது இந்த வாக்கு வங்கியில் மாறுதல்களை எதிர்நோக்க விரும்புகின்றது என்று வைத்துக்கொண்டால் மக்கள் எதுவிதம் செயற்பட வேண்டும்? மக்கள் எந்த விதத்தில் இது போன்ற ஒப்பந்தங்களில் அல்லது இது போன்ற கூட்டுக்களை இட்டு அவதானமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள்?
மக்கள் மத்தியிலே கொள்கை ரீதியான ஒரு நிலைப்பாடு உருவாகி அந்த அழுத்தத்திலே செயற்படுகின்றவர்களாக இந்த கட்சிகள், ஒரு மக்கள் இயக்கம் பலமாக வருகின்ற பொழுது இந்த கட்சிகளுடைய ஒருங்கிணைவு கொள்கை ரீதியாக ஒருங்கிணைவாக வந்தே ஆக வேண்டிய தேவை வரும். புவிசார் அரசியல் தேவைக்காக, தங்களுடைய தேர்தல் அரசியல் தேவைகளுக்காக இந்த விடயங்களை இவர்கள் செய்வதை போல அல்லாது உண்மையான ஒரு தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய தேவைக்கு கட்டுப்பட்டவர்களாக, பயபக்தியோடு செயற்படுபவர்களாக இந்த அரசியல்வாதிகளை கையாளுகின்ற நிலைக்கு சமூகம் செல்ல வேண்டும். இன்று சமூகத்தை கையாளுகின்றவர்களாக, சமூகத்துக்கு காட்சிப்படுத்தல்கள் ஊடாக சில செய்திகளை கொடுப்பவர்களாக தான் இந்த அரசியல்வாதிகள் தொடர்ந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கியை ஏமாற்றி கைப்பற்றுபவர்கள் அல்லது தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு கொள்கைகள் இல்லை, பதவி ஒன்றே கொள்கை என்பதை இந்த கூட்டுக்களை நிரூபித்திருக்கின்றது. ஆனால் நீங்கள் குறிப்பிடுவது போல ஒரு மக்கள் இயக்கம் உருவாக வேண்டுமானால் மக்கள் மத்தியில் எங்களுடைய யாழ்ப்பாண பேச்சு வழக்கில் சொன்னால் உலகோடு ஒத்து வாழும் பழக்கம் இருக்க வேண்டும். அது மிக குறைவாக இருக்கின்றது. குறிப்பாக சொன்னால் இந்த பலஸ்தீனத்தில் நடக்கும் படுகொலைகளை கண்டித்து உலகெங்கும் மாணவர் இயக்கங்கள், மக்கள் இயக்கங்கள் உருவாகி மிக பெரும் போராட்ட அலைகளை மீண்டும் மீண்டும் எழுப்பி வருகின்றது. ஆனால் யாழ் பல்கலைக்கழகத்திலோ அல்லது மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்திலோ அல்லது கிளிநொச்சி பல்கலைக்கழகத்திலோ அல்லது வேறு சிங்கள தரப்பில் உள்ள இலங்கை பல்கலைக்கழகங்களிலோ இதன் சுவட்டை காணோம். ஆக மொத்தத்தில் இலங்கை தீவு என்ன இரும்பு திரைகளால் மூடப்பட்டுள்ளதா?
முக்கியமான ஒரு கேள்வி இது. தேசிய விடுதலை போராட்டத்தை நடத்தி அதற்காக பல உயிர்களை அர்ப்பணித்து போராடிய ஒரு இனம் என்ற வகையிலும் இன அழிப்பென்ற அடிப்படை குற்றத்தை பற்றி பேசுகின்றவர்கள் என்ற வகையிலும் இந்த இன அழிப்பு உலகத்தில் எங்கள் கண்ணுக்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கின்ற லைவ் ஸ்ட்ரீம் பண்ணப்படுகின்ற இன அழிப்புக்கு எதிராக தங்களை அணிவகுத்து கொள்ள தயாரில்லாத சமூகமாக இருக்கின்ற அளவுக்கு நம்முடைய சமூகம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிதைவு இந்த தேர்தல் அரசியல் அதற்கு கணிசமான காரணமாக இருக்கிறது. ஒரு போராட்ட தன்மையை கொண்டு வரக்கூடாது, எங்களுடைய மக்கள் மத்தியிலே ஒரு போராட்ட முனைப்பு இருக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த தேர்தல் அரசியல் ஒரு புறம் கையாளப்படுகிறது. இன்னொரு புறம் இந்த தன்னார்வ நிறுவனங்கள் கூடாக நடத்தப்படுகின்ற வேலைகள், எங்கள் மக்கள் மத்தியிலே உருவாக்கப்படுகின்ற பல செயற்பாடுகளும் அவ்வாறு தான் இருக்கின்றது. ஆகவே இந்த மாதிரியான பார்வைகள் இன்று மேற்குலகத்திலே இருக்கின்றோம். மேற்குலகத்திலே இருக்கின்றவர்களுக்கு கூட தெரியும், இந்த மேற்குலகத்திலே இருக்கின்ற பெரிய ஊடகங்கள் எதுவுமே இந்த நெரேட்டிவ்ஸை, பிழையான நெரேட்டிவ்களைத்தான் கொடுக்கின்றன மக்களுக்கு. அது இன்று இளந்தலைமுறை முதலில் அம்பலப்பட்டு வருகிறது. அதுக்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்கின்றது. ஆனால் இந்த போராட்டங்களை உன்னிப்பாக அவதானிப்பதற்கு பதிலாக எங்களுடைய சமூகத்தை எடுத்துக்கொண்டீர்களா இருந்தால் தமிழ் மொழியிலே நடப்படுகின்ற விடயங்களைத்தான் இவர்கள் சமூக வலைத்தளங்களிலே பார்ப்பார்கள். தமிழ் மொழியிலே என்ன விடயங்கள் போய்கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கின்ற தேர்தல் அரசியலை பற்றி நடத்துகின்ற விவாதங்களும் இப்படியான விவாதங்களை தான் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
தக் லைஃப் திரைப்படம் பற்றிய வாத விவாதங்கள்
இப்படியான விவாதங்களிலே இருக்கின்றார்கள். ஆகவே இவர்களிடம் இந்த புவிசார் அரசியல் ஒரு சர்வதேச ரீதியாக பார்க்கப்படுகின்ற அந்த முக்கியத்துவத்தை எங்கள் மக்கள் மத்தியிலே எவரும் கொண்டு சேர்க்கவில்லை. அந்த ஒரு பெரிய குறைபாடு இன்று இருக்கின்றது. ஆகவே இதற்கான விழிப்புணர்வு கல்வி முறைகள் கூட, அதாவது இந்த பட்டறைகளூடாக மாவட்ட ரீதியிலே தமிழர் தாயகத்திலே பல மட்டங்களிலே சென்று நேரடியாக மக்கள் மத்தியிலே அறிவூட்டல் செய்யப்பட வேண்டிய தேவை ஒன்று அங்கே உருவாகி இருக்கிறது. இந்த அறிவூட்டல் ஊடாக பல மாற்றங்கள் உருவாகும் நிச்சயமாக.
ஐக்கிய நாடுகள் அவை பாதைக்கு வருவோம். ஐக்கிய நாடுகள் அவை பாதை பற்றி விடுதலை புலிகள் தங்களுடைய உதய காலத்தில் கடும் விமர்சனங்களை முன்வைத்தவர்கள். குறிப்பாக கேர்னல் கிட்டு வங்கக்கடலில் கடலோடு கடலாகவும் காற்றோடு காற்றாகவும் கலந்தபோது கூட பல தமிழ் ஊடகங்கள் இந்த பிரச்சனையை ஐநாவில் முறையிடுவது பிரயோசனமற்றது, ஐநா என்பது அமெரிக்காவின் உலகாய தேவைகளுக்காக உலக போலீஸ்காரனாக சேவை செய்வதற்காக சில சாதக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு வம்பு மடம் என்றெல்லாம் விமர்சனங்கள் எழுந்தன. நேற்று முந்த நாள் கூட, இந்த 2 நாட்களுக்கு முன்பு கூட ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் கூடி எடுத்த முடிவுகள் உதாசீனம் செய்யப்பட்டன. அவர்களால் இந்த படுகொலையை, உணவை மறுத்து, மருந்து பொருட்களை மறுத்து காசாவில் வாழும் மக்களை படுகொலை செய்வதை தடுக்க முடியவில்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஐநா நோக்கி பேரணிகள், ஊர்வலங்கள், அலகு குத்தி காவடிகள். ஏன் இவ்வளவு அறிவற்று போய்விட்டதா தமிழ் சமூகம்?
அதாவது நியாயப்படுத்தல், நம்முடைய போராட்டத்தை நியாயப்படுத்தல் என்பதற்கு மனித உரிமை சட்டகங்களை பயன்படுத்துவது நல்ல விடயம். ஆனால் அவற்றினுடைய போலித்தன்மையை புரிந்தவாறு அவற்றை நாங்கள் நகர்த்தல்களை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஐநாவிலே என்ன நடக்கிறது என்பதை பற்றிய சரியான புரிதல் எங்களுடைய மக்கள் மத்தியிலே மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஐநாவிலே நடப்பதை வைத்துத்தான் நாங்களும் அரசியல் பண்ணுகின்றோம் என்று தேர்தல் அரசியல்வாதிகளும் மக்கள் இயக்கங்களும் அந்த தன்னார்வ நிறுவனங்களால் நிதியூட்டப்பட்டு இயங்குகின்ற நிறுவனங்களும் நல்லிணக்க அரசியல் போன்று பல நல்லிணக்க அரசியல் என்பதிலே பலர் உழைப்பு தேடிக்கொண்டார்கள் கொழும்பிலே. உண்மையில் அங்கே காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு எவருக்குமே நீதி வழங்கப்படவில்லை. இதை வைத்து பிழைக்கின்ற பிழைப்புவாத சமூகமாக அங்கே ஒரு இயக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இந்த ஐநாவை பற்றின ஒரு மாயை எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஐநாவிலே ஓரளவுக்காவது பலன் பெறக்கூடிய சூழல் இருக்கிறார்கள் என்றால் தமக்கென்ற அரசுள்ள ஒரு மக்கள் கூட்டம், ஒரு இனம், அவர்களுக்கான இன அழிப்புகள் நடைபெறுகின்ற பொழுது அங்கே குரல்கள் உயர்கின்றன. இன்று உருவாகி இருக்கின்ற அந்த பல்துருவ அரசியல் சூழலிலே ஐநாவுக்குள்ளேயும் பல எதிரொலிகள் உருவாகி இருக்கின்றன. இருந்தபோதும் எங்களுடைய விடயத்திலே எங்களுக்காக குரல் தருகின்ற ஒரு நாடு இல்லாத ஒரு சூழலிலே நாங்கள் ஒரு நாடற்ற தேசிய இனமாக இந்த ஐநாவினுடைய பொறிமுறை கூடாக அளவுக்கு அதிகமாக எதையும் சாதித்து விட முடியாது. ஆகவே அதற்கு அப்பாற்பட்ட பொறிமுறைகளிலே சர்வதேச நீதியை நாங்கள் வலியுறுத்த வேண்டும். இன்று இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், சர்வதேச நீதிமன்றம் என்பது ஐநாவினுடைய கட்டுக்குள் அல்லாத ஒரு சர்வதேச நீதிமன்றாக இருக்கிறது. அதிலே வந்து இன்று தென்னாப்பிரிக்கா துணிகரமாக இந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு இன அழிப்பு குற்றச்சாட்டை கொண்டு வந்து அதற்கான நியாயப்பாட்டை உருவாக்கி இருக்கிறது தென்னாப்பிரிக்கா. அந்த அடிப்படையிலே வந்து இந்த சர்வதேச நீதி என்பதிலே பல இடங்கள் இருக்கின்றன, இன்று பல நாடுகள் இருக்கின்றன. இன்று பல பல்துருவ சூழலிலே எங்களுடைய இன அழிப்பை பேசுவதற்கும் ஐநாவுக்கு கொண்டு போவது என்பதற்கு அப்பால் ICJ போன்ற இடங்களுக்கு கொண்டு போவதற்கு நாடுகளை நாங்கள் கண்டுபிடிக்குவதற்கான வாய்ப்புகளும் இப்போ உருவாகி வருகிறது. ஆகவே தனியாக ஐநா என்று நாங்கள் சிந்திப்பதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. ஐநாவுக்கு அப்பால் இந்த அமெரிக்கா என்ன செய்கிறது என்றால், இந்த ஒரு துருவ சூழல் இருந்த பொழுது தன்னுடைய தேவைக்காக ஐநாவினுடைய சட்டகங்களையும் ஐநாவினுடைய மனித உரிமை பொறிமுறைகளையும் தன்னுடைய மேற்குலகம் சார்ந்த தேவைக்காக பயன்படுத்தி இந்த ICC என்ற சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்குள்ளே கொண்டு போய் அவர்கள் போட்டதிலே பெரும்பாலானவர்கள் புள்ளி விவர ரீதியாக நிறுவப்பட்டிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகளை சார்ந்தவர்கள் தான் தண்டனை கொடுப்பதற்கான இடமாக அதை தங்களுடைய தேவைக்காக வைத்திருந்தார்கள். ஒரு சில விதிவிலக்குகளை மட்டும்தான் அங்கங்கே விட்டதும்
இன்னும் தெளிவாக சொன்னால் ஆப்பிரிக்க நாட்டின் வளங்களை ஏகாதிபத்தியங்களோடு பகிர்ந்து கொள்ள மறுத்த அல்லது அதிக விலை கோரிய அரசியல் தலைவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள்.
ஆமாம், அதே போல வேறு இடங்களிலேயும் தங்களுடைய புவிசார் தேவைகளுக்காக தூக்கிலிடுவதற்கு உரிய இடமாகத்தான் இந்த ICC என்பதை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அதே ICC இடம் நாங்கள் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. இந்த ஐசிசியின் பாதையினூடாகத்தான் நீங்கள் போக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை எங்கள் மக்கள் மத்தியிலே விதைத்திருக்கிறார்கள். அதுக்கு ஐநாவினுடைய போகிற படிமுறை ஊடாக போனால்தான் அது சாத்தியம் என்பதை போன்ற ஒரு போலித்தனம் உருவாக்கப்படும். இந்த போலித்தனத்தை நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். உதாரணமாக இலங்கையில் இருக்கக்கூடிய சட்டத்துறை நீதித்துறைக்கு பழக்கப்பட்டவர்கள் எப்படி சிந்திப்பார்கள் என்றால், மாவட்ட நீதிமன்றத்திலே ஒரு கேஸ், ஒரு விசாரணை நடைபெறுகிறது. அந்த விசாரணை தோற்றால் அல்லது வென்றால் அது அடுத்ததாக நீங்கள் ஹைகோர்ட் என்கின்ற நீதிமன்றத்துக்கு போகலாம், நீதவான், அதுக்கும் அடுத்ததாக நீங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம்.
நீதவான் நீதிமன்றம்,
ஆகவே இப்போது இது அந்த ஐநா மனித உரிமை சபையில் இருக்கிறது. அது ஒரு மாவட்ட நீதிமன்றம் போல ஒரு இடத்துல இது இருக்கிறது. அங்கே அது கையாளப்பட்டு அதன் அடுத்த கட்டமாக இது அடுத்த உயர் பொறிமுறைக்கு போகும் என்ற ஒரு பிழையான சிந்தனை எங்கள் மக்கள் மத்தியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இந்த பலஸ்தீன விடயத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்களாக தெரியும், ஐநாவுடைய பாதுகாப்பு சபையிலே விவாதிக்கப்படுகிறது, ஐநாவினுடைய மனித உரிமை பேரவையிலேயும் அது விவாதிக்கப்படுகிறது. அதே போல அதற்கு வெளியான பல இடங்களிலேயும் அது விவாதிக்கப்படுகிறது. ஆகவே ஒரே நேரத்தில் பல இடங்களில் விவாதிக்கப்படுகின்ற பொறிமுறை தான் இந்த ஐநாவினுடைய பொறிமுறை. அதை சரியாக பயன்படுத்துகின்ற அறிவில்லாமல் ஒரு இலங்கை சட்டத்துறையைச் சேர்ந்த வக்கீல்கள் சிந்திப்பதைப் போல இங்கே இருப்பதை அங்கே அகற்றி விடுங்கள், இதனால் ஒன்றும் பலன் இல்லை, ஆகவே அதை அங்கே கையளித்து விடுங்கள் என்று சொல்லி அதற்குள்ளேயும் இல்லாமல் பண்ணி விடுகின்ற ஒரு அணுகுமுறையும் தமிழ் தரப்பிடம் கடந்த கால கோரிக்கைகளை வைத்தவர்களை பார்த்தால் பல தரப்புகள் ஐசிசிக்கு கொண்டு போங்கள், இதுக்குள்ளே வைத்திருக்கார்கள். ஐசிசிக்கு கொண்டு போவதற்கு அங்கே வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி சில நாடுகள் அனுமதிக்கப் போவதில்லை. அப்படி தெரிந்திருந்தும் ஐநா மனித உரிமை சபைக்குள்ளே கூட அதை இல்லாது பண்ணிவிடுகின்ற ஒரு அரசியலை புரிகின்றவர்களாக, அந்த கோரிக்கைகளை வடிவமைப்பவர்களாக கூட தமிழர் தரப்பு தேர்தல் அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள். இப்படியான சிக்கல்கள் இருக்கிற பொழுது எங்களுக்கு ஒரு கேள்வி உருவாகின்றது. இந்த ஐசிசி என்பதை மையப்படுத்தி சிந்திப்பவர்கள் ஏன் ஐசிசியில் உள்ள சட்ட ரீதியான பிரச்சனையை பார்க்கிறார்கள்? அதாவது ஐசிசி என்பது 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கு பின்னர் ஏற்பட்ட குற்றங்களை, குற்றம் புரிந்தவர்களைத்தான் தண்டிக்கும். அப்போ இலங்கை தீவிலே நடைபெற்ற செம்மணி சந்திரிகாவினுடைய காலத்தில் இன்று அந்த புதைகுழிகள் மீண்டும் எங்களுக்கு கிளம்பப்படுகிறது.
செம்மணி படுகொலை மீண்டும் கிண்டப்படுகிறது.
திருக்கேதீஸ்வரம், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றது. இப்படியான விடயங்களை எல்லாம் விசாரிக்க வேண்டிய சட்ட நியாயாதிக்கம் ஐசிசிக்கு கிடையாது. ஆகவே இலங்கை தொடர்பாக தனித்துவமான குற்றவியல் சர்வதேச பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த வேண்டும்.
அதாவது ஒரு தனி நீதிமன்றம் வேண்டும் என்று கேட்கின்றீர்கள்.
ஆமாம், இது வந்து பல விடயங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. யூகோஸ்லாவியாவுக்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த அந்த பொறிமுறை அங்கே இருக்கிறது.
அந்த பொறிமுறை என்று நீங்கள் குறிப்பிடுவது நீண்ட காலமாக தொடர்ச்சியாக ஒரு இனத்தின் மீது ஒடுக்கும் தேசிய இனம் வன்முறையை, இனப்படுகொலையை ஒரு கருவியாக பாவித்து வருவதனை அம்பலப்படுத்துவதற்கு இது போன்ற நீதிமன்றங்கள் சாத்தியம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
அதாவது கோரிக்கையை நாங்கள் வைக்க வேண்டும். அதாவது இந்த ஏற்கனவே இருக்கின்ற இந்த ஐசிசிக்குள்ளே கூட எங்களுடைய குற்றங்கள் பலதை பார்க்க முடியாது. நீங்கள் சொல்வதை போல கூட இதை பார்க்க முடியாது. அப்பாற்பட்ட குற்றங்கள் எல்லாம் இருக்கின்றபடியால் கால நியாயாதிக்கம் என்பதை சரியாக கையாளக்கூடிய ஒரு பொறிமுறை ருவாண்டாவுக்கு செய்திருக்கிறார்கள், இன அழிப்பு தொடர்பாக இப்படியான விடயங்களிலே தனியான குற்றவியல் நீதிமன்றம், சிறப்பு குற்றவியல் நீதிமன்றத்தை கொண்டு வர வேண்டும்.
ரோஹிங்கியாவுக்கு செய்திருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த குற்றவியல் நீதிமன்றத்துக்கான கோரிக்கை ஏன் எங்களுடைய அறிவார்ந்த சமூகம், பல்கலைக்கழக சமூகம் என்று அறிமுகப்படுத்துவ தங்களிடமிருந்து வரவில்லை?
இதில் நான் மிக முக்கியமாக சுட்டிக்காட்ட வேண்டிய விடயம் ஒன்று இருக்கிறது. என்னவென்றால், பிரான்சிஸ் போயில் என்கின்ற ஒரு சட்ட மேதை, ஒரு பேராசிரியர், அவர் அமெரிக்காவிலிருந்து 2007ஆம் ஆண்டிலே இருந்து எங்களுடைய விடயம் தொடர்பாக தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த விடயங்களை இதையெல்லாம் நுட்பமாகவும் தெளிவாகவும் அறுத்துறுத்தும் சொல்லி வந்திருக்கின்றார். இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்கின்ற இடத்தை முக்கியத்துவப்படுத்துங்கள், கோரிக்கைகளை தெளிவாக வையுங்கள், இந்த ஐசிசிக்கு இவர்கள் கொண்டு போக உங்களை விடமாட்டார்கள், இப்படியான தன்மைகளை அவர் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்திருக்கிறார். தமிழர்களுடைய பலதரப்பட்ட அமைப்புகளுக்கு அவர் சுட்டிக்காட்டி வந்திருக்கிறார். இன்று அவர் உயிரோடு இல்லை, அண்மையில் தான் அவர் காலமாக இருந்தார். ஆனால் அவர் அந்த தன்னுடைய இறுதி வரை இந்த விடயத்தை தெளிவாக சொல்லி வந்திருக்கிறார். இப்படி பல மேதைகள் சொல்லி வந்த பொழுதும் நாங்கள் இந்த மாயைக்குள்ளே கொண்டு போகப்பட்டிருப்பதற்கான பிரதான காரணம் இந்த தன்னார்வ நிறுவனங்கள் எங்களை சூழ ஒரு பெரிய வலைப்பின்னலை போட்டிருக்கின்றன. இந்த வலைப்பின்னலுக்குள்ளே தான் அரசியல்வாதிகளும் எங்களுடைய மக்களும் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சிந்தனையை கட்டமைப்பதற்கென்று ஒரு மேற்கினுடைய தேவைக்காக எங்களுடைய புகுத்தப்பட்டிருக்கின்ற பல தன்னார்வ நிறுவனங்கள் இதிலே தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த USAID என்பதற்கு நடந்ததை பற்றி அறிந்திருப்பீர்கள். இதை போல பல நிறுவனங்கள் இந்த விடயத்திலே ஈடுபட்டு வருகின்றன.
பல்கலைக்கழக மட்டங்களிலும் இவர்களுடைய பணம் பூந்து விளையாடுகிறது என்று சொல்கின்றார்கள்.
ஆமாம், ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக.
உண்மையா?
ஆராய்ச்சிகள் செய்கின்ற பொழுது இந்த ஆராய்ச்சிகளை செய்வதென்றால் இந்த இந்த விடயங்களைத்தான் நீங்கள் மேற்கோள் காட்டி செய்ய வேண்டும் என்று இந்த ஆராய்ச்சிகளை மட்டுப்படுத்துகின்ற கல்வி சமூகங்கள்லாம் இன்று உலகம் முழுவதும் இருக்கின்றது. பல்கலைக்கழகங்களில் செய்யப்படுகின்ற ஆராய்ச்சிகள்லாம் அப்படித்தான் இருக்கின்றது. ஆகவே ஒரு உண்மையான ஆராய்ச்சியை செய்ய முனைகின்றவரை அவர்கள் ஏதோ ஒரு வகையில் தடுத்தாட்கொண்டு அந்த ஆராய்ச்சியை தங்களுடைய பாதைக்கு தகுந்த மாதிரி கொண்டு போகின்ற சூழலில் தான் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய சுயமான ஆய்வுகளை செய்கின்ற இதனாலே தான் இந்த மாற்று நீதி தளத்திலே விராஜ் மெண்டிஸ் அவர்கள், அவரும் மறைந்து விட்டார், அவர் எடுத்த முன்னெடுப்புகள் பலத்த விடயங்களை நிரூபித்திருக்கின்றது. ஆகவே இப்படியான முறையிலே எங்களுடைய தேவைக்கேற்ற முறையிலே எங்களுடைய நீதிக்கான கோரிக்கைகளை முன்வைப்பது, அதுக்கான பயணத்தை வடிவமைப்பது, நாங்களே சில விசாரணைகளுக்கான அடிப்படைகளை போடுவது. இன்று இந்தியாவினுடைய குற்றங்கள் தொடர்பாக எங்களிடம் இன்னும் இந்த சிறப்பு பொறிமுறைகளை உருவாக்க முடியவில்லை.
ஆகவே இதையெல்லாம் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
இலங்கை பாராளுமன்றத்துக்கு வருவோம். இலங்கை பாராளுமன்றத்தில் பல கருப்பு சட்டங்கள் இருக்கின்றது. அந்த கருப்பு சட்டங்களான பயங்கரவாத தடை சட்டம், ஆறாவது சட்டம், இவற்றின் உச்சமாக ஒரு புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. 2015 தொடக்கம் 2019 வரை அது உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்ட போது அதன் உருவாக்கத்தில் தமிழ் மக்கள் தங்களுடைய சட்ட மேதமை என கொண்டாடும் MA Sumanthiran, Mano Ganesan, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா போன்றோர் இணைந்து செயற்பட்டார்கள். ஆக மொத்தத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக, ஒடுக்கப்பட்ட தேசத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்றம் செல்பவர்கள் மக்கள் மீதான ஒடுக்குமுறையை, ஒடுக்குமுறை சட்டங்களை நீக்க கோரி போராடுவதற்கு பதிலாக புதிய ஒடுக்குமுறை சட்டங்களை கொண்டு வர விரும்பும் ஏகாதிபத்திய தாச சர்வதேச நாணய நிதிய ஊழியர்களான NPP போன்ற சக்திகளுக்கு துணை நிற்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த பாராளுமன்ற பாதை கடந்த 15 ஆண்டுகளாக எங்கள் மீது அடிமை சுமையை ஏற்றியது ஒழிய எந்த நன்மையும் தரவில்லை என்ற விமர்சனம் சரிதானே?
நிச்சயமாக. அதாவது இந்த பாராளுமன்ற அரசியலும் ஒற்றையாட்சி யாப்புக்குள்ளே எதையுமே செய்ய முடியாது. அதாவது அது ஒரு சட்டத்திலே இருக்கின்றதை ஒரு சட்டத்தை அகற்றினால் கூட அதை மாற்றி கொண்டு வருகின்ற பொழுது கூட அதை இன்னும் மிகவும் மோசமானதான அம்சங்களை கொண்டு வந்து அதுக்குள்ளே புகுத்தித்தான் அதை கொண்டு வருவார்கள். அதை இந்த புது சட்ட யாப்பில் நீங்கள் பார்த்தால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே இருக்கின்ற பல விடயங்களுக்கு தேவையான அடிப்படைகளை அங்கே போட்டிருக்கிறார்கள். ஆகவே இது பல சட்டங்களிலே இது பிரிக்கப்பட்டிருக்கிறது. ICCPR என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அதாவது சர்வதேச ரீதியாக இருக்கின்ற மத இன ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கான உரிமைக்காக கொண்டு வரப்பட்ட அந்த சட்டத்தை இலங்கையினுடைய முறையில் அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், ஒரு அநீதிக்கு எதிராக, உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு புத்த மதத்திலே இருக்கின்ற ஒரு விடயத்தை விமர்சித்து நாவல் எழுதிய ஒரு சிங்கள இளைஞரை பாதிப்பதாக அந்த ICCPR AV விடுகிறார்கள். ஏனென்றால் அந்த மதத்தின் உரிமையை இவர் அவமதித்து விட்டார், அந்த சுதந்திரத்தை பாதித்து விட்டார். இப்படித்தான் இலங்கை தீவிலே இந்த வடிவமைக்கப்படுகின்ற இந்த ஐக்கிய ராச்சிய என்ற அந்த வரைவு, அதிலே வந்து தேசிய இனமாக எவரும் இருக்கக்கூடாது என்ற அந்த சிந்தனையே இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு அங்கே சரத்துக்கள் போடப்படும், அதாவது உறுப்புரைகள் அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு நாடு ஒரு தேசம்,
ஒரு நாடு ஒரு தேசம், ஸ்ரீலங்கன் பீப்புள் என்று தான் ஒரு பீப்புள் இருக்க முடியும்.
இலங்கையர்,
ஈழத்தமிழர் என்ற ஒரு தேசிய இனத்துக்கான பேரை கூட நீங்கள் அங்கே பயன்படுத்த முடியாத அளவுக்கு அங்கே உரிமை இப்போது இருக்கின்ற யாப்பில் இருக்கின்ற சில ஓட்டைகளை கூட அடைத்து இன்னும் கடினமான ஒரு மிக மோசமான ஒரு யாப்பு வடிவத்தை தான் இவர்கள் கொண்டு வரப்போகிறார்கள். இதற்குத்தான் இவர்களுக்கு புவிசார் அரசியலை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். IMF போன்ற நிறுவனங்களோடு இவர்கள் நின்று கொண்டு இந்த யாப்பை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவினுடைய உறுதுணையான இதையும் தேவையையும் எடுத்துத்தான் இந்த விடயங்களை அவர்கள் செய்து கொண்டு போகின்றார்கள். ஆகவே இந்த பாராளுமன்ற பாதை, ஐநாவிலே நடைபெறுகின்ற விடயங்கள் எல்லாத்துக்கும் இடையிலே ஒரு ஒற்றுமையை நாங்கள் ஒரு தன்மையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களுடைய குறுகிய கால அவகாசத்தில் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல பயன்தரும் விடயங்களை எங்களுடைய மக்களுக்காக சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த விடயங்களை கிரகிக்கும் இளைய தலைமுறை உங்களை போன்ற மக்கள் சேவகர்களின் கருத்துக்களை பரப்பி ஒரு மக்கள் இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என வாழ்த்தி உங்கள் நேரத்துக்கு மீண்டும் நன்றி கூறி மீண்டும் ஒருவரை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றோம்.
நன்றி, வணக்கம்.